ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி நெருங்கிடுச்சு இல்லையா? ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்த்துடலாமா? தேவையான பொருள்: ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு பாசிப்பருப்பு. இது பால் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான். நட்ஸ் வந்து மேலே தூவுறதுக்கு நெய் தேவைக்கேற்ப கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எண்ணெய் பொரித்தெடுக்க சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்க போகிறோம். ஏலக்காய் நட்ஸ்லாம் மேலே தூவுறதுக்கு. இதை வச்சு ஒரு சூப்பரான எந்த மாவும் சேர்க்காம பாதுஷா எப்படி பண்ணுறது, ஹெல்த்தியான பாசி பருப்புலேயே நம்ம இன்றைக்கி பாதுஷா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு குக்கர் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு கப்பு பால் நான் சேர்க்கிறேன். நம்ம காமிச்சோம் இல்லையா, அந்த பால் தான் பசும்பால் இது. நீங்கள் வீட்டில் என்ன பால் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி இல்லாத பாலாக சேர்த்துக்கோங்க. பால் போட்டதும் இந்த பாசிப்பருப்பு சொன்னேன் இல்லையா, அதை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பாலோடு சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பாசிப்பருப்பும் பாலும் ஒன்றா சேர்ந்து குழையிற அளவுக்கு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவு தான். என்ன தான் இனிப்பாக இருந்தாலும் ஒரு துளி உப்பு சேர்க்கிறோம். இப்போது நல்லா ஒரு மூணு நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழையணும். பாலும் அந்த பாசிப்பருப்பும் நல்லா குழஞ்சி வேகணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். இப்போது நாலஞ்சு விசில் முடிஞ்சு நல்லா குழஞ்சி வேகிற அளவுக்கு விசில் போட்டாச்சு. கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு கப்பு சர்க்கரை சொன்னோம் இல்லையா, சர்க்கரை பாவு எடுக்கிறதுக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பாவு நல்லா குலோப் ஜாமுன் தான் நம்ம செய்கிறோம். இந்த ஜாமுன் போடுற அளவுக்கு பாவு நல்லா கம்பி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இதில் கலர் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நேச்சர் கலர் வேணும்னாலும் அப்படியே விட்டுக்கலாம். சர்க்கரை கரையிட்டோம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வேக வச்சதுலையும் நம்ம சேர்த்துட்டோம். ஆனால் பாவும் கொஞ்சம் டேஸ்ட் ஹைலைட்டாக இருக்கணும்னா ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும்.
இப்போது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி இப்போ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நட்ஸு தூவுவீங்க இல்லையா மேலே, அப்போ சேர்த்துக்கலான்ட்டு நான் இப்போ சேர்க்கலை. வேணுன்றவங்க இதுலேயே கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாவு கூடி வர அளவுக்கு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு சின்னதாக ஒரு பேன் வச்சுட்டு ஒரு துளி நெய் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த நட்ஸெல்லாம் நம்ம நெய்யில் கோல்டன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வீட்டு நெய். வீட்டிலே நான் எப்படி நெய் எடுக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன், உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய பழைய வீடியோவில் போயிட்டு பாருங்கள். வீட்டில் நம்ம ஆடைகள் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, தயிர் தயிர் போடுற பால் ஆடைகளை எடுத்து சேர்த்து வச்சுருந்து கூலிங்காக இருக்கும் பொழுதே நம்ம அந்த சில்னஸ் இருக்கும் பொழுதே மிக்சியில் போட்டு அடித்தோம்னா வெண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துடும். அதை எடுத்து நெய்யாக காய்ச்சிக்கலாம். சூப்பரான வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் வேணால் போயிட்டு பாருங்கள். இப்போது இந்த சூடு ஏறின நெய்யில் இந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக வறுத்தா போதும். இப்போ இதை ஆற வச்சிடலாம். நல்லா வறுத்துடுச்சு பாருங்கள். கோல்டன் நிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். சூப்பராக கலர் வந்துருச்சு. இந்த சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கையில் ஒட்டுற அளவுக்கு நம்ம இந்த பாவை ரெடி பண்ணிக்கணும். ஜீரா, சர்க்கரை ஜீரா. இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி குழஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா கெட்டியாக பாலோட இந்த பயிரை வேக வச்சதும் கெட்டியாயிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ குழஞ்சிருக்கு பாருங்கள். இது இன்னும் நல்லா கையால் நம்ம மேஷ் பண்ணோம்னா குழ குழன்னு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு தான் உருண்டை பிடிக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். நல்லா ஜீரா கொஞ்சம் கெட்டியாக, ஐ மீன் பாவு பதத்துக்கு இல்லை, நம்ம குலோப்ஜாம் போடுற பதத்துக்கு இப்படி கையில் எடுத்து நின்னோம்னா ஒட்டணும். அப்படி அந்த பதம் தான் வந்து நம்மளுக்கு கையில் ஜீரா ஒட்டினா தான் அதில் நம்ம ஜாமுன் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஜீரா கொஞ்சம் கெட்டியாகவே எடுத்துக்கோங்க.
கம்பி பதத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் இறக்கி எடுத்துக்கணும். இப்போது இந்த பாவு ரெடி ஆகிடுத்து, எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு எண்ணெய் பாத்திரம் வச்சுட்டு நம்ம உருண்டை பண்ணி பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த வேக வச்சதை நல்லா ஆற வச்சிட்டோம். பருப்பும் பாலும் போட்டு தான் நம்ம வேக வச்சோம் இல்லையா? இப்போ உருண்டை பிடிக்க தயாராகிடுச்சு. இதில் சும்மா கையில் ஒட்டாத அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உருண்டை வந்து நம்மளுக்கு அழகாக வரும் ஷேப்பாக. அதுக்காக தான் இந்த நெய் நம்ம சேர்க்குறோம். நெய் சேர்த்துட்டு நம்ம உருண்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம நெய் சேர்த்தோம்னா. ரொம்ப ஹெல்த்தியான இந்த குலோப் ஜாமுன் ஸ்வீட் நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ உருண்டை பிடிக்க நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். உருண்டைகளாக சிறு சிறு அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி ஷேப்பாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்க ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் என்ன மாவு இருக்குதோ லேசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கும் பொழுது கையில் ஒட்டக்கூடாது. அதுக்காக மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு சிறு சிறு உருண்டைகளாக இந்த மாதிரி அழகாக உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டைகளை ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ண இந்த மசாலா உருண்டைகளை பருப்பும் பாலும் வேக வச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதை உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி உருண்டைகளாவோ இல்லை இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துட்டு நம்ம ஜீராவில் போட வேண்டியது தான். ஜீரா எடுத்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம். இதை இப்போ பொரித்து எடுக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு சிம்மில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடேறிடுது. நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் அழகாக நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ எண்ணெய் சூடேறிடுது. எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடேறுதான்னு ஒன்றே ஒன்று போட்டு பாருங்கள். அது பிறகு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த குலோப் ஜாமுன் மிக்ஸுன்னு கடையில் விற்கிது. அது என்ன போட்டு பண்ணுறாங்கன்னே தெரியாது உங்களுக்கு. இதில் எந்த ப்ரெஷர்வேட்டிவான பொருட்களுமே இல்லை. நம்ம வச்சிருந்து கூட ஒன் வீக் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். ஆனால் டெய்லி செஞ்சு கொடுக்கறது தான் ஹெல்த்துக்கு நல்லது. ஓகேவா? மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு எல்லாத்தையும் அழகாக பொரிச்சு எடுத்துருங்க. இப்போது போட்டாச்சு.
மீடியம் ஃப்ளேம்லேயே அழகாக திருப்பி விட்டுடுங்க. கோல்டன் நான் எந்த கலர் கூட ஆட் பண்ணல பாருங்கள், இதுவே கோல்டு கலரில் வந்துடும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு எல்லோவாக தான் இருக்குது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா கலர் கூட ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. அருமையாக பொரித்து எடுத்துட்டு சர்க்கரை பாவு எடுத்து நம்ம வச்சோம் இல்லையா, ஜீரா ஜாமுன் மிக்ஸ் மாதிரி, அதில் இதை போட வேண்டியது தான். ரெண்டுமே ஒன்றா ஆறின பிறகு தான் மீடியமான சூட்டில் தான் நம்ம போடணும். மிதம் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துருங்க பொரித்து. இப்போது பொரிச்சாச்சு பாருங்கள். கோல்டன் நிறமானதும் அழகாக எடுத்துருங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். குலோப் ஜாமுன் மிக்ஸுனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் ஆறினதும் நம்ம அந்த சர்க்கரை பாவை சேர்க்க போகிறோம். அது ஏற்கனவே எடுத்து ஆற வச்சாச்சு. இப்போ வேறு ஷேப்லேயும் நான் உருட்டி வச்சேன் இல்லையா, கட்லெட் மாதிரி, அதையும் போட்டு பொரித்து எடுத்துடுறேன். நமக்கு எந்த விருப்பமோ ஷேப் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நெய் சேர்த்ததுனால வாசமும் பொரியும் பொழுதே வாசமாக இருக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் செவந்து வந்ததும் திருப்பி விடலாம். பொரிச்செடுத்த இந்த உருண்டையில் நம்ம சர்க்கரை பாவு சேர்க்கிறோம். நல்லா அது முழுகிற அளவுக்கு பாவு சேர்த்துருங்க. ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு இல்லை கூலிங்காக சர்வ் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே நட்ஸை தூவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் பரிமாறலாம். இப்போது ஹெல்த்தியான பருப்பு குலோப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஒன் ஹவர் ஊறினதும் நம்ம எடுத்து பரிமாறலாம். ஹெல்த்தியான இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இல்லை இதான் ஃபஸ்ட் டைமானு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்து வீடியோ பார்த்ததுமே இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை நான் பண்ணேன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணணும் நீங்கள். அந்த அளவுக்கு சூப்பரான ஹெல்த்தியான இந்த பருப்பு குலோப் ஜாம் நீங்களும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போது பரிமாற தயாராகிடுத்து.
பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாரி சாஃப்டாகவும் இருக்கும். சும்மா அப்படி தொட்டாலே போதும். அருமையாக நீங்கள் உடனே ஒரு ரிலேஷன் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி அசத்திடுங்க. செலவும் கம்மி. ஒரு குலோப் ஜாம் மிக்ஸ் வாங்கினா கூட ஹண்ட்ரட் ருபீஸாவது செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே ஹெல்த்தியாக பாசிப்பருப்பை கொண்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. பேசும்பொழுதே நான் சாப்பிட்றேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Bye. Thank you.